வணக்கம், நான் திருமதி ஓவியம் ரஞ்சன் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் ஆரோக்கியமான அரசியல் தேவை என்பதுதான் மக்களின் கருத்து. ரெண்டு வகையா பிரிக்கிறோம். ஒரு சில கட்சிகள் வந்து தன்னைத்தானே தனக்கு வந்து வாக்கு வங்கி அதிகமா இருக்கிறதுன்றது தினம் வந்து தன்னுடைய பேச்சுகளாலும் தன்னுடைய வந்து பத்திரிகையாளர் சந்திப்பிலும் வந்து ஒரு பாவரா காட்டுறது. இது ஒரு பக்கம். இந்த கட்சி என்ன பண்ணுதுன்னா பெரிய கட்சிகளிடம் வந்து பேரம் பேசுறது. இது வந்து தேர்தல் நேரம் வந்து இந்த மாதிரி கட்சிகளுக்கு வந்து பேரம் பேசும் நேரம். பேரத்தை பேசி அசிங்கமான ஒரு பேரம் இது. தேர்தல் நேரத்தில் வந்து இதே மாதிரி வந்து தொடர்ந்து கொண்டே போகிறது. மக்கள் வந்து ரொம்ப வெறுப்பா இருக்காங்க. இந்த மாதிரி கட்சிகள் மீது மக்கள் வந்து நம்பகத்தன்மையை வந்து விட்டுறாங்க மக்கள். ஏன்னா இந்த மாதிரி அரசியல் கட்சிகள் இருக்கிறதுனால பொதுமக்களுடைய அவங்க மேல இருக்கிற எல்லா வித நம்பிக்கைகள் வந்து போயிடுது. இவங்கெல்லாம் இந்த மாதிரியான கட்சிகள் எல்லாம் இப்படியே பேரம் பேசுறது தான் அவங்களுடைய முழு வேலை. தனக்குன்னு வந்து ஒண்ணுமே இல்லை, ஜீரோன்றதை வந்து வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒண்ணுமே இல்லை, தைரியமா நில்லுங்க பார்க்கலாம், அரசியல் களத்துல எந்த கூட்டணி இல்லாம நில்லுங்க. இன்னைக்கு நீங்க கேட்கறது வந்து உங்களுடைய பேரம் வந்து ஒண்ணு அதிமுகவா இல்லைன்னா திமுகவா, இதுதான் பேரம். நம்ம இந்த இரு கட்சிகளுமே வந்து ஒரு சரியான நிலைப்பாடு இந்த தேர்தலில் வந்து இத மாதிரி, அதாவது தமிழக அரசியல் வந்து ஒரு சுத்தம் செய்யற அரசியலா இருக்கணும் இந்த முறை. ஏன்னா வந்து இந்த மாதிரியான வந்து ஆட்களை, இந்த மாதிரியான கட்சிகளை வந்து அதாவது ஒண்ணுமே இல்லாம, அதாவது மக்களுடைய சக்தி அவங்கக்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, மக்களுடைய வாக்கே இல்லாம தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பேரம் பேசிக்கிட்டு எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டுக்கிட்டு தொடர்ந்து வந்து இந்த மாதிரி கட்சிகள் வந்து நடத்தும் பேரங்கனால மக்கள் வந்து ரொம்ப வந்து வேதனைப்பட்டிருக்காங்க. மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பா இருக்குது. இப்படியெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. இதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து பேரம் பேசி பேரம் பேசிய கோடிக்கணக்கில் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஓட் பேங்கே கிடையாது. இவங்க வந்து எப்போதுமே எப்போதுமே ஒரு அதாவது பலமுள்ள ஒரு கட்சியோட அவங்க வந்து கூட்டு சேர்ந்து அந்த பலமுள்ள கட்சி அந்த கூட்டணி என்ற ஒரு பேர்ல வந்து இவங்க ஜெயிச்சுட்டு வருது. அதே போல இன்னொன்னு வந்து கூட்டணி இருப்பதனால்தான் இன்னும் சில கட்சிகள் வந்து ஜெயிக்கிறாங்க. இப்போ வந்து பார்க்க போனா திமுகவோ அதிமுகவோ கூட்டணி இருப்பதனால அந்த கூட்டணி பலத்தை வச்சுதான் ஜெயிக்கிறாங்க தவிர யார் ஒருவரும் தனி பலத்தால ஜெயிக்கல. அதாவது அந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய பலத்தால தான் நீங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து மிரட்டல் வேற, எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு வேணும், எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், எங்களுக்கு இவங்களாலதான் இவங்க ஜெயிக்கிறாங்கன்றதை மறந்துடுறாங்க. இதுல வேற வந்து இந்த பேரங்கள் வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த முறை இந்த அரசியல் களம் வந்து சுத்தம் செய்து தமிழ்நாட்டு அரசியல் ஒரு சாக்கடை என்பது அந்த பேரை வந்து கலைந்து விட்டு ஒரு சுத்தமான அரசியல் இந்த முறை செய்யணும்னு நினைச்சா ரெண்டு திராவிட கட்சிகள் இந்த மாதிரி கட்சிகளை வந்து அறவே புறக்கணிக்க வேண்டும். உண்மையா உழைக்கிற தொண்டன், அந்த கட்சியில வந்து உண்மையா உழைக்கிற எத்தனையோ தொண்டர்கள் இருக்காங்க. இன்னைக்கு வந்து கட்சி தான் எங்கள் மூச்சுன்னு சொல்லி இன்னைக்கு தன் கட்சிக்காக வந்து தண்ணியே இழந்து தன்னுடைய உடைமைகள் எல்லாம் நம்மளுடைய காசு பணம் எல்லாத்தையும் இழந்து இரவும் பகலும் வந்து உழைக்கிற தொண்டர்கள் எல்லாம் இருக்காங்க எத்தனையோ பேர். அதனால அதிமுக எடுத்துட்டா எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்று வரலும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. திமுக எடுத்துட்டா தலைவர் காலத்துல இருந்து தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் காலத்துல இருந்து இன்று வரலும் திமுக தான், வேற எதுவும் கிடையாது எங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி அந்த திமுக இன்னமும் குரல் கொடுத்து கொண்டு வராங்க. அதனால வந்து அந்த மாதிரி உண்மையான தொண்டர்களை அழைத்து சீட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரியான வந்து டுபாக்கூர் ஆட்களுக்கெல்லாம் சீட்டை கொடுத்து ஒன்னும் வந்து பெருசா ஒன்னும் வந்து வாக்கு வங்கி வந்து ஏறப்போகுது. பார்க்க போனா 16.69% அவங்க வந்து இன்னைக்கு வந்து GSDP இருக்குது. அதனால வந்து அவங்களோட அவங்க கிட்ட இருக்கு. இது வந்து யாரு இவ்வளோ பெரிய வளர்ந்த கட்சிகள் எல்லாம் இந்த மாதிரி கட்சிகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டோ இல்ல இந்த மாதிரி கட்சிகளுக்கு தன்னுடைய வந்து சீட்டை வந்து இழக்கக்கூடாது. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இதை தான் நான் சொல்றேன். எங்களுடைய தளபதி அவர்கள் வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அவர்களிடமும் நான் இதை தான் நாங்க வந்து எங்கள் நிறைய பேருடைய ஆதங்கம் அன்னையிலிருந்து இன்ன வரலுமே கட்சிக்காக உண்மையா உழைத்த தொண்டருக்கு இம்முறை வந்து அழைத்து தொகுதிகள் சீட்டு கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரி கட்சிகளை அறவே புறக்கணித்து, அதாவது ஆரோக்கியமான அரசியல், சுத்தமான அரசியல் இந்த தேர்தல் களம் காட்டும். நல்ல தலைவர்கள், உண்மையா இருக்கிற தலைவர்களுக்கு நிச்சயமா வந்து சீட்டு கொடுப்பாங்க திராவிட கட்சிகள் இல்லைன்னு. ஆனா பேரம் பேசாம, அதாவது பேரமும் காசுக்காகவும் அலைந்து கொண்டு வெறும் வந்து ஒரு காசு தான் முக்கியம் என்ற வந்து அசிங்கமான ஒரு அரசியலை வந்து சூழ்நிலையை உருவாக்காம நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். நிச்சயமாக உண்மையான கட்சி தொண்டனுக்கும், உண்மையா கட்சிக்காக குரல் கொடுப்பவர்களுக்கும், உண்மையாக கட்சிக்காக அன்றையிலிருந்து இன்றைய உழைக்கும் அந்த குடும்பத்தில் அழைத்து சீட்டு கொடுப்பாங்க என்ற நம்பிக்கை இருக்குது. உண்மையான தொண்டனுக்கு என்னைக்குமே சீட்டு கொடுத்து அழகு பார்ப்பதுதான் ஒரு தலைவனின் வேலை என்பது எங்களுடைய கருத்து, என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.